அனைவருக்கும் வணக்கம். நான் ஜப்பான்லேருந்து பேசுகிறேன். இது ஒரு முக்கியமான காணொளி. இன்னைக்கு சாயங்காலம் என் தம்பிக்கு வந்து ஃபோனில் வந்து நான் பேசுகிறேன். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், பொங்கலுக்கு கவர்மெண்ட் 3000 கொடுத்தேன் என்ன பண்ணான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், அப்பா வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னான். என்ன காரணம் சொல்லி வாங்கிட்டு போனார்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், நீங்கள்லாம் எதிர்கட்சி, நீங்கள் அதாவது நாம் தமிழர் கட்சி, அதனால் எங்கள் கட்சி டிஎம்கே ஆளுங்கட்சி கொடுத்த 3000 உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. எங்கள் அப்பா ஏற்கனவே வந்துட்டு திராவிட பானம் வந்து டெய்லியும் வந்து குடிப்பார். அநேகமாக இன்றைக்கி 3000 வாங்கிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி சாயங்காலமே நல்லா குடிச்சிட்டு நைட்டு வந்து ஆடுவார்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், கவர்மெண்ட் வந்து கொடுக்குற மாதிரி பொங்கலுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனால் அவங்க கொண்டு மதுபான கடையில் தான் கொடுப்பான்னு. அதுக்கு சிறந்த உதாரணம் எங்கள் வீட்டையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். போன வருஷம் பொங்கலுக்கு அரசு வந்துட்டு பணம் எதுவும் கொடுக்கல, தேர்தலும் வரல. அப்போது வந்துட்டு பொங்கல் சமயத்தில் மதுபான விற்பனை எவ்வளோன்னு பார்த்தேன், கிட்டத்தட்ட 700 கோடி. இந்த வருஷம் அரசு வந்துட்டு 3000 ரூபா கொடுத்துருக்கு. கண்டிப்பாக கிட்டத்தட்ட 1000 கோடியை தாண்டுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். முடிவு பொங்கல் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஒரு காணொளி போட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.